வங்கிக் கொள்ளையை மையப்படுத்திய மணி ஹீஸ்ட் தொடரை போலவே நிஜத்திலும் ஒட்டுமொத்த உலகத்தையே பரபரப்புக்குள்ளாக்கிய கொள்ளை ஒன்று இரண்டாயிரத்தி நடந்தது ஆனால் இக்கொள்ளை நடந்தது வங்கியில் அல்ல உலகின் மிக பழமையான அருங்காட்சியகங்களுள் ஒன்றான டிரெஸ்டன் கிரீன் வால்டில் ஜெர்மனியின் டிரெஸ்டன் நகரில் போலந்து மன்னர் இரண்டாம் அகஸ்டஸ் காலத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூன்றில் அமைக்கப்பட்ட இந்த அருங்காட்சியகத்தில் பல நூறு ஆண்டுகள் பழமையான மூன்றாயிரம் நகைகள் வைக்கப்பட்டுள்ளன தங்கம் ரத்தின கற்களாலான ஆபரணங்கள் வெண்கல சிற்பங்கள் என எங்கு பார்த்தாலும் பொக்கிஷங்களாக காட்சியளிக்கிறது இம்மாளிகை உலகின் மிகவும் பாதுகாப்பான அருங்காட்சியகம் என கருதப்பட்ட இங்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முகமூடி அணிந்து வந்த இரண்டு கொள்ளையர்கள் ஜன்னலை உடைத்து நகை பெட்டி ஒன்றை கொள்ளையடித்து சென்றனர் அதன் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி உலகமே ஆடி போனது இதனை மிகப்பெரிய களங்கமாக நினைத்த ஜெர்மனி போலீஸ் இரண்டு கொள்ளையர்களையும் அவர்களுக்கு பின்னணியில் இருந்த மூன்று பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்தது அவர்களிடமிருந்து மீட்கப்பட்ட நகைகள் மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது

வறண்ட சூழலில் விளைகிறதா என ஆராய இஸ்ரேலின் வால்கனே இன்ஸ்டிடியூட் நூற்று நாற்பது நாற்றுகளை நெகேவ் நகரில் உள்ள ஆய்வு மையத்திற்கு கடந்த அக்டோபர் மாதம் அனுப்பியது அடுத்த சில நாட்களிலேயே இஸ்ரேல் ஹமாஸ் சண்டை தொடங்க இந்த மையம் தாக்குதலுக்கு இலக்காகி ராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது மூன்றரை மாதங்கள் கழித்து ஜனவரி மாதம் இம்மையத்தை ஆய்வாளர்கள் திறந்த போது பல தாவரங்கள் இருந்தன ஆனால் அதிசயமாக பசுமை இல்ல பகுதியில் நடப்பட்ட கோகோ நாற்றுகளில் பதினெட்டு மட்டும் நன்கு முளைத்து வளர்ந்துள்ளன தண்ணீர் மின்சாரம் என எதுவும் இல்லாத நிலையில் மூன்றரை மாதங்களாக வறட்சியை சமாளித்துக் கொண்டு இவை வளர்ந்துள்ளன பிழைத்திருக்கும் கொக்கோ ரகங்களை குளோனிங் முறையில் உருவாக்கி சவாலான சூழலையும் சமாளித்து வளரும் கொக்கோ பயிர்களை உருவாக்க ஆய்வாளர்கள் திட்டமிட்டுள்ளனர் செவ்வாய் பாறைகளுக்கு அடியில் திரவ வடிவில் நீர்த்தேக்கம் இருப்பதை நாசா விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர் வேரண்டத்தில் மனிதர்கள் வாழும் சாத்தியக்கூறுகள் கிடைக்காதா என தேடி வரும் விஞ்ஞானிகள் கோளுக்குள்ளும் விண்கலங்களை அனுப்பி ஆய்வு செய்து வருகின்றனர் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாசா அனுப்பிய மார்ஸ் இன்சைட் லேண்டர் விண்கலம் கோளில் பாறைகளுக்கு அடியில் நீர் இருப்பதை உறுதி செய்திருக்கிறது விண்கலத்தில் பொருத்தப்பட்டுள்ள நில அதிர்வு அளவீட்டு கருவி கடந்த நான்கு ஆண்டுகளாக செவ்வாயில் ஏற்பட்ட நில அதிர்வுகளை அனுப்பியது அதை ஆய்வு செய்ததில் பதினொன்று முதல் இருபது கிலோமீட்டர் ஆழத்தில் பாறைகளுக்கு அடியே நீர்த்தேக்கம் இருப்பது தெரிய வந்துள்ளது பூமியில் இருக்கும் அனைத்து கடல்களையும் நிரப்பும் அளவுக்கு இதில் நீர் இருக்கிறதா இது நுண்ணுயிரிகள் வாழ்வதற்கு ஏற்ற சூழல் என கூறியுள்ள விஞ்ஞானிகள் கடந்த காலத்தில் இவை இருந்திருக்கலாம் அல்லது இப்போது இருக்கலாம் என கணிக்கின்றனர் வாடகைக்கோ அல்லது சொந்தமாக வாங்கவோ வீட்டை பார்ப்பவர்களுக்காக சந்தையில் புது தொழில்நுட்பம் ஒன்று வந்துள்ளது பொதுவாக ஒரு வீட்டை சென்றால் அதன் உள்ளிட்டவற்றை தாண்டி நம்பிக்கைகள் சார்ந்தவற்றுக்கு வழக்கம் இதில் வீட்டிற்கான அடிப்படைகள் அனைத்தும் இருக்கிறதா என உறுதிப்படுத்தாமலேயே வலிந்து போய் சிக்கிக் கொண்டு அவதிப்படுவோம் இதற்காகவே பிரிட்டனை சேர்ந்த புரோகிங் நிறுவனமான டேனியல் காப்லே ஜூப்லா ஷாபி நிறுவனத்துடன் இணைந்து தனித்துவமான கண்ணாடி ஒன்றில் வடிவமைத்திருக்கிறது கண்ணாடியின் லென்ஸ் மீது நான்கு கேமராக்கள் மற்றும் ஒளியூட்டிகள் பொருத்தப்பட்டுள்ளன ஹெட்லைட் வெளிச்சம் பட்டு ரிஃப்ளக்டர்கள் சாலையில் பிரதிபலிப்பதைப் போலவே நாம் பார்க்கும் பகுதியை பிரதிபலித்து படம் பிடிக்கிறது இதை ஆய்வு செய்தபோது வீடு தேடுவோரில் ஐம்பத்து நான்கு சதவீதம் பேர் வீட்டில் செய்யப்பட்டுள்ள வசதிகள் அலங்காரங்கள் உள்ளிட்டவற்றை மட்டுமே பார்ப்பது தெரியவந்துள்ளது முப்பத்தி எட்டு சதவீதம் பேரே செங்கல் கட்டுமானம் எப்படி இருக்கிறது பாதாள அறைகள் மேற்கூரையின் பலம் என்ன என்றெல்லாம் ஆராய்கிறார்களாம் வழங்கியோர் அமிர்தாஞ்சன் ரோலான் மிசுகோல் ரீஃபைன் ரைஸ் பிரன் ஆயில் சுவை நிறைந்த அஜந்தா பாக்கு கோபுரம் குங்குமம் மற்றும் மஞ்சள் தூள் ஸ்பெக்ஸ் மேக்கர்ஸ் ஐபர் எக்ஸ்பர்ட் ஆச்சி ஹோட்டல் சாம்பா தூள் ஐம்பது கிராம் இருபது ரூபாய் மட்டுமே விஷ்வாக் ப்ராபர்ட்டிஸ் ஐரா அவென்யூ வண்டலூர் வீகா இந்தியாஸ் லார்ஜஸ்ட் செல்லிங் யூ பி விசி விண்டோ போதிசி நாடி தள்ளுபடி வெராண்டாரேஸ் கோச்சிங் இன்ஸ்டியூட் ஃபார் பேங்கிங் அண்ட் கவர்மெண்ட் ஜாப்ஸ் மற்றும் கே ஜிடல்ஸ் பிரம்மாண்ட எக்ஸ்போர்ட் ஃபேக்டரி பிரைஸ் லலிதாவோட ஸ்பெஷல்